சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களும் அவற்றுக்கான கடவுளின் பெயர்களும் பார்க்க போகிறோம். புதன் பொறுத்த வரைக்கும் ரோமானிய கடவுளின் தூதுவர் Mercury. ஏன்னா புதன் வந்து ரொம்ப சின்ன கோள், அதனால் தூதுவர் அளவில் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தா போதும் அப்படிங்கிறதுனால ரோமானிய கடவுளின் தூதுவர் Mercury அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெள்ளி பொறுத்த வரைக்கும் அழகானது. வெள்ளி வந்து பெண்கள் அணியக்கூடிய கொலுசுகள் வெள்ளியில தான் இருக்குது. அதனால் அன்பு மற்றும் அழகை குறிக்கும் ரோமானிய கடவுள் வீனஸின் பெயரை குறிப்பது வெள்ளி. புவி என்பது சூரிய குடும்பத்தில் உள்ள கடவுளின் பெயரே இடாதப்பட ஒரே ஒரு கோள் புவிதான். அடுத்து செவ்வாய் என்பது ரோமானிய போர்க்கடவுள் Mars. மார்ஸ்னா ஃபோர்ஸ், செவ்வாய்னா சிகப்பு குருதின்னு ஞாபகம் வச்சுக்கணும். போர்னாவே ரத்தம் தான் இருக்கும். அதனால் செவ்வாய் அப்படிங்கிறது ரோமானிய போர்க்கடவுள். அடுத்தது வியாழன் என்பது ரோமானிய முதன்மை கடவுள். ஏன்னா இருக்கக்கூடிய 8 கோள்களிலுமே மிகவும் பெரிய கோள், தன்னை தலைமையாக கொண்ட கோள் கூட நம்ம வச்சுக்கலாம். மிகவும் பெரிய கோள் அப்படிங்கிறது ரோமானிய முதன்மை கடவுள் பேர் உள்ள Jupiter, அதான் முதன்மையான கடவுள் கூட வச்சுக்கலாம். அடுத்து சனி என்பது ரோமானிய வேளாண்மை கடவுள் Saturn என்பதன் பெயர். ரோமானிய வேளாண்மை கடவுள் Saturn என்பதுதான் சனிக்கோள். Uranus என்பது கிரேக்க விண்கடவுள் பெயர். இங்கு இந்த Uranus மட்டும்தான் ரோமானிய பெயர் தவிர்த்து கிரேக்க விண்கடவுள் பெயர் இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் தொலைநோக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட கோள் மற்றும் சுழற்சியின் அடிப்படையில் உருண்டு ஓடும் கோள், உருளும் கோள் அப்படின்னு சொல்லலாம். Neptune ஐ பொறுத்த வரைக்கும் ரோமானிய கடல் கடவுள் Neptune. ஏன்னா நீல நிறத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுனால கூட நம்ம சொல்லிக்கலாம். ஆக மீண்டும் ஒரு முறை, புதன் என்பது ரோமானிய கடவுளின் தூதுவர் Mercury. வெள்ளி என்பது அன்பு மற்றும் அழகை குறிக்கும் ரோமானிய பெண் கடவுள் Venus. புவி கடவுளின் பெயரிடப்படாத ஒரே கோள். செவ்வாய் ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸின் பெயர் கொண்டது. அடுத்தது வியாழன் ரோமானிய முதன்மை கடவுள் Jupiter. சனி ரோமானிய வேளாண்மை கடவுள் Saturn. Uranus கிரேக்க வான் கடவுள் பெயர் Uranus. Neptune ரோமானிய கடல் கடவுள் Neptune. இங்கே வந்து கடவுளின் பெயரிடப்படாத ஒரே கோள் புவி. கிரேக்க விண்கடவுள் பெயரிடப்பட்டது Uranus. மற்ற அனைத்துமே ரோமானிய கடவுளின் பெயர்கள். Thank you.